விடுமாட்டா ஓரமான இல்லையா? ஆ, ஓரமான இல்லை.
நடைபெறுகிற சிறிய மாட்டில்
பன்னெண்டு வண்டிகள் இரண்டாவது சுற்று பன்னெண்டு வண்டிகள்.
ஒன்றல்ல இரண்டல்ல பனிரெண்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக தொண்டைமானேந்தல் கருப்பைய அம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் கழனிவாசல்.
குதிரை எத்தனை இருக்கு பாத்தியாரியா?
எங்கல்ல போறவரே
குதிரை எத்தனை இருக்கு? ஏழு தானே?
சந்திரு ஏதான் பண்ற அவரை எல்லாம் அவரும் உன்ன மாதிரி அச்சா தாண்டா இருக்காரு.
மேலும் பதிவு செய்ய உள்ள நபர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு
போடு போடு போயிட்டாரு மாப்பிள. முதலாவதாக தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வடக்கு நாட்டாணி கோட்டா கருத்த கண்ணன். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை Kalanivasal V K T travels K Pudupatti K A Ambal K S P Ganapathi. மூன்றாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வர்மன்.
பேரை வச்சுறேயா.
ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். ஆகா போச்சுரா உடும்பு இருக்கிற டிஎம்கே கம்பியை பூரா முடிஞ்சிட்டாய்யா. கேகேஜி இன்னைக்கு அவதாரம் கட்டியே ஆகணும் குடிக்கம்பத்துக்கு. நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பதமாடு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை Kalanivasal V K T travels K Pudupatti K A Ambal K S P Ganapathi.
அதில் போய்க்கிங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா பொன்காடு கலை. தற்பொழுது இரண்டாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வருண் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் பிரவீன். மூன்றாவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமானேந்தல் கருப்பையாம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி. நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். தற்பொழுது ஐந்தாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Appar. ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு. மீண்டும் முதலாவதாக மகா மாரியம்மன் துணை கழனி வாசல் V K T travel K Pudupatti K A Ambal K S P Ganapathi.
விட்டு வருமா? விட்டுருமா? பேர் வெயிட்டா இருக்கே. வானே ஓரத்துல.
சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வருண் அவர்களுடைய
என்ன எப்படி பண்றாங்க?
இதில் போயிருமா?
இங்கே தான் போகிறேன்.
போங்க, போய் வலை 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 போய் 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 போய்
கணபதி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. மூன்றாவதாக கல்லூரிக்காடு சக்தி விநாயகர்
போயிருமா?
தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக வெண்ணாமுடி பம்புலி நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ர அம்பா காரணிக்காடு அல்ப சீரா ஓட்டி வருகின்ற சாரதி உடும்பு. ஐந்தாவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதனியா. அடுத்து ஏழு குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க. குதிரை பந்தயம் இருக்கு. ஆ குதிரை பந்தயம் இருக்கிறா, போயிடாதா அப்பாட்ட சொல்லிக்கே நின்று உருண்டு அங்கனே. மீண்டும் முதலாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K A Ambal. இரண்டாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வருண் அவர்களுடைய மாள்.
போய் போய் அந்த பக்கம்
மூன்றாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங்கு டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Ambal Karanikadu Al Basira. தற்பொழுது நான்காவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதனியா.
ஏய், எதுக்கு இப்படி அலையிறியா?
ஐந்தாவதாக தொண்டைமானேந்தல் கருப்பையாம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி எம்பல் யோகேஸ்வரன் சேர்வை.
தெருல கேட்டா
ஆறாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை.
ஐநூறுவா.
கிடக்கு.
மீண்டும் முதலாவதாக மகா Mariamman Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi. நல்ல பைக் முன்னாடி வாங்க.
ஏய் பாபா பேரு
இரண்டாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வருண்.
பழனிவாசல் வீக்கெட் டிராவல்
மூன்றாவதாக தட்டான்வயல் ரிதனியா தூராங்குடி முத்துமாரியம்மன்.
ஏய் சும்மா கேமரா நல்லா இருப்பேன். முதல் போட்டவர் அவரு, இங்க எடுத்துறாங்க.
அது மாட்டேன்.
இல்லைன்னா எப்படி உட்காருங்க.
நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Karanikadu Al Basira.
கல்ச்சர் எடுத்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். போறோம் கிறிஸ்தானே kabbadi player இருப்பானே இல்லையா?
அவன் எப்பயாச்சும் ஆடிக்கு வரட்டி அம்மா சொல்லுவாடி.
இருபத்தி நான்கு வண்டியில இரண்டாவது சுற்று பந்தயம்.
பால் வட்டி எங்காச்சும் ஒரு நாள்
முதமாடு Kalanivasal V K T travel
எப்ப மேட்ச் வருவாங்க.
K Pudupatti K Ambal K S P Ganapathi அவர்களுடைய மாடு.
டேய் இன்னைக்கு ஒரு டீச்சரா போட்டு
இரண்டாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வருண் அவர்களுடைய மாடு.
ஏ வர்ணையாளர் அன்னைக்கு வர்ணையாளர் அன்னைக்கு ஏய் எல்லாரும் சும்மா
தற்பொழுது மூன்றாவதாக தூராங்குடி முத்து மாரியம்மன் தட்டான்வயல் ரஜினி அவர்களுடைய மாடு.
ஏய் கொண்டாடாதீங்க, அவனை குறைச்சிடாத. சொன்னாங்களா?
நான்காவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Karanikadu Al Basira அவர்களுடைய மாடு.
கைப்புறா இருக்கா? குதிரைக்கா கைப்புறா குதிரைக்கா கைப்புறாக்கா குதிரைக்கு கைப்புறாங்க.
குடும்ப வண்டி கிடக்கு. ஐந்தாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. மீண்டும் முதலாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi.
வை நல்ல
இரண்டாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் நரியங்காடு கவி வருண்.
கை வேலை செம்மையா இருக்கு மாப்பிள்ளை நல்லா இருக்காரு. அது அது கடுப்பேத்தாத.
மூன்றாவதாக தூராங்குடி முத்துமாரி தட்டான்வயல் ரதனியா.
பால்வாடி பால்வாடியில போக
நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. ஐந்தாவதாக டி என் நாற்பத்தி ஒன்பது கிங் டைகர் நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ். பஸ் ஓரங்கட்டி போடுங்க.
பை பை பல்வவி
காரணிக்காடு என் எஃப் பாரத் நினைவாக அல் பசீரா.
நாளை நைட்டு நாளை நாளை நைட்டு ஆர்டர் பால் வந்துருங்க.
எங்கங்க எங்கங்க?
செவடங்காடு
ஐந்தாவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமான் ஏந்தல் கருப்பையம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி.
பச்சை சட்டை கருப்பு நம்ம கம்பி எதோ போனாட்டி மெருகி முன்னாடி
மீண்டும் முதலாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi.
என்ன ID
இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகளா தூராங்குடி முத்துமாரியா.
சொல்லே இல்லாம
அப்படி ஒரு ஐயா எந்திரிங்க ஐயா, என்ன படுத்துட்டாரு? கொடி வரப்ப வரிசை கட்டி போவா. டவுசர் மாட்டை உள்ள சேர்த்துக்க.
ஆ யாரும் தெரியாது. சந்துரு சந்துரு ஆ அப்புறம் அந்த அந்த இங்க பாரு, முத மாட பாரு. ஏ கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. வண்டியை முன்னாடிக்கு போய் நிப்பாட்டு. இடையில போய் இல்ல வெளியில போ, அங்க போ.
என்ன ரூம் எல்லாத்துக்கும் மாடு திருப்புடா. ஆ போ.
தம்பிங்க, அந்த கச்சாப்புல அடிச்சு ஏத்திடலாம் மாட.
அவர்களுடைய மாடு மைக்கு முன்னாடி வாங்க அண்ணே, அதை பேசணும் மீண்டும் முதலாவதாக தட்டான்வயல் ரிதன்யா சூராங்குடி முத்து மாரி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கழனிவாசல் மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதன்யா. இரண்டாவதாக நரிக்குடி
ஆ ரைட்டாக போய்க்க.
மூன்றாவதாக கழனிவாசல் கே புதுப்பட்டி கே அம்பாள். நான்காவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்
ஆ கொஞ்சம் காஞ்சிட்டு போயிடும்.
முதமாடு சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதன்யா.
ஏ ஏய் மாடு பார்த்தா மாடு சேரும்.
இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை.
தம்பி மாடு பார்த்தா மாடு சேரும்.
பைக்கு முன்னாடி வாங்க, கமிட்டி பைக் முன்னாடி வாங்க, மாடு வந்து சேருங்க, முன்னாடி வாங்க.
அண்ணே அண்ணே ஓடு அங்கிட்டு.
நீங்க முன்னாடி வாங்க, மாட்டுக்கு பின்னாடி வராதீங்க, முன்னாடி வாங்க.
அண்ணே மாடை பார்த்தா மாடு சேரும்.
முன்னாடி வந்துருங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு டக்குனு முன்னாடி வந்துருங்க. மாடு பார்த்தா தான் மாடு வந்து பிடிக்கும். மூன்றாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Pambuli Embal Yogeswaran சேர்வையா. மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதனியா. இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi. நான்காவதாக
விட்டுட்டு பின்னாடி வந்து வருவோமா?
அது அந்த அந்த வழக்கில் வருது.
ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமானேந்தல் கருப்பையா அப்பளம் நினைவாக வெண்ணாமொழி பப்புளி. வாங்க வாங்க வாங்க, பைக்கு பூரா வாங்க, பைக்கு பூரா வாங்க. மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதனியா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Kalani Vasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi.
அண்ணே வீடியோ வீடியோ வருது.
முதலாவதாக தட்டான்வயல் ரிதனியா சூராங்குடி முத்து மாரி சுந்தர பாண்டியன்.
நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi. நான்காவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமானேந்தர் கருப்பையாம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி. கார் போட்டோம். அப்போ பின்னாடி மாடு தள்ளிக்கங்க. அஞ்சாவது மாடு வந்து சேருது, தள்ளுங்க, பைக் ஒதுக்குங்க. கைலாசம் வர்றாரு உள்ள. மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான் வயல் ரிதனியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மகா மாரியம்மன் துணை Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக தொண்டைமா நேர்ந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தென்னாங்குடி வடக்கு நாட்டாணி கோட்டை பாரதியாக இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi. நான்காவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமானேந்தர் கருப்பையாம்பலம் நினைவாக வெண்ணாமொழி.
ஏ சஞ்சய் சஞ்சய் நின்றுச்சுடாவே.
இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Kalanivasal V K T travel K Pudupatti K Ambal. நான்காவதாக தொண்டைமானேந்தர் கருப்பையாம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. ஐந்தாவதாக தென்னங்குடி இடையாண்டியப்பன் மித்திரம் யாழ் நிலவன்.
சஞ்சய் சஞ்சய் அடிக்காதடா.
வடக்கு நாட்டாணி கோட்டை பாலு நினைவாக கதிரவன். வண்டிகளுக்கு கவனம்.
ஜி ஏ ஏ ஓட்டிக்க ஓட்டிக்க.
வேணும் ஒண்ணு வருது, கவனமா இருங்க. மீண்டும் முதலாவதாக சூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டாமையல் ருத்திகா அவர்களுடைய வண்டி கிடக்கு மாடுகள் உள்ள சேர்த்து அது கீழே கிடக்கு, இந்த ஒண்ணு கிடக்கு, அங்க ஒண்ணு கிடக்கு.
நல்லா வருது.
சீக்கிரம் மாமா.
தற்பொழுது இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. மூன்றாவதாக Kalani Vasal V K T travel K Pudupatti K Ambal K S P Ganapathi. நான்காவதாக தொண்டைமானேந்தல் கருப்பையா அம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. ஐந்தாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன். வடக்கு நாட்டாணி கோட்டை பாலு நினைவாக கதிரவன்.
ரிசல்ட் போயிட்டா மாற போகுது.
மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. கழனிவாசல் வி கே டி டிராவல்ஸா, தூராங்குடி முத்துமாரி அம்மனா, சேர்வையா, டவுசர் விஜயா, முருகேசனா, இளையராஜாவா? மாடு பூரா ஒண்ணு சேர்ந்துருச்சு. மாடு கவனம். என்னடா எங்கடா உங்க ஓட்டாளி வாயத்தோடு சொல்லு. அவரே பேசாம இருக்கல, நீங்க அவரு சொல்ல மாட்டாரா ராஜா? மீண்டும் முதலாவதாக தூராங்குடி முத்துமாரியம்மன் துணை லாரி கிடக்கு கவனம். தட்டான்வயல் ரிதனியா போட்டுமையா கார் போட்டு மாப்பிள. எல்லாரும் மாட்டை உள்ள சேருங்க. லாரி கிடக்கு வலது பக்கம் லாரி கிடக்கு. இளையராஜான முருகேசன் மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க. டவுசரு மாடு கிடக்கு, மாடு கிடக்கு, வண்டி கிடக்கு, கவனம். இரண்டாவதாக கழனிவாசல், மூன்றாவதாக நரிக்குடி, நான்காவதாக தொண்டைமானேந்தல், ஐந்தாவதாக தென்னங்குடி. நல்லா தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்கப்பா. முதமாடு தூராங்குடி முத்துமாரியம்மன் துணை தட்டான்வயல் ரிதனியா. இரண்டாவதாக Kalanivasal V K T travels K Pudupatti K Ambal. மூன்றாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. எங்க பாப்போம் நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. தூராங்குடியா, கழனி வாசலா, நரிக்குடி சுப்பையா சேர்வையா? முதமாடு தூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான் வயல் ரிதனியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Kalanivasal V K T travels K Pudupatti K Ambal அவர்களுடைய மாடு.
ஏய் எலிகைக்கு அங்கிட்டு போய் இழுத்துரு,
மூன்றாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு.
முன்னாடி இழுத்துறாம. வேற போட்டி எது இருக்குது ரிசல்ட் பார்க்கணும்.
நான்காவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமானேந்தல்
அண்ணே அண்ணே எலிகைக்கு அங்கிட்டு.
ஓகே, அதெல்லாம் கண்டிப்பா.
கருப்பையாம்பலம் நினைவாக வெண்ணாமொழி பம்புலி அவர்களுடைய மாடு. போட்டும். முதமாடு தூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான் வயல் ரிதனியா. இரண்டாவதாக Kalani Vasal V K T travels K Pudupatti K Ambal. மூன்றாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை. நான்காவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை தொண்டைமானேந்தல் கருப்பையாம்பலம் நினைவாக பையப்போடும். முதமாடு தூராங்குடி முத்து மாரியம்மன் துணை தட்டான் வயல் ரிதனியா. கார் போய் லேசப்போ மாடு அழைச்சது ஐயா தள்ளி நில்லுங்க. இரண்டாவதாக V K T travel மூன்றாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை, நான்காவதாக ஏம்பல் யோகேஸ்வரன் சேர்வை. எங்க பாப்பா கழனி வாசலா தூராங்குடியா? தூராங்குடியா கழனி வாசலா? மீண்டும் முதலாவதாக தட்டான் வயல் ரிதனியா தூராங்குடி முத்துமாரி. மாடு ஜகதலுக்கு கவனமா இருந்துக்க, ஓட்டிக்கங்க. நீண்ட நெட்டிய போராட்டம். மாடு கலியாக வண்டியில கடை கவனம். முதல் மாடு கழனி வாசல் வி கே டி டிராவல். இரண்டாவதாக தூராங்குடி. கொரங்கட்டிக்க மாப்பிள.
ஏம்பல் மூணு டவுசர் நாலு. போடு இங்கே இருக்கு. விளைவிக்கிறீங்க. தொண்டா கைலாசம் மாடு கவனம்.